Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜய் ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்துட்டு போகட்டும், என்ன இருந்தாலும் சித்தி பையனாச்சே அப்படின்னு அஜயை வீட்டில் விட்டதுக்கு நல்லா செஞ்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு மனக்கோணத்தில் யோசிச்சு, இங்கே பாருடா இனிமே உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை அப்படின்றாங்க. ஏன் நான் ஏன் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னவும் கன்னத்தில் ஒரு அடி விழுகுது. அது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே காவேரி தான் என்னோட லைஃபுக்கு எல்லாமே அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறமும் கூட நீயும் உன் குடும்பமும் சேர்ந்து வெண்ணிலாவையும் வெண்ணிலாவோட மாமாவையும் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன், சும்மா என்ன சீண்டிக்கிட்டே இருக்கீங்க. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, வெளியே போடா உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் மேலே நீ உங்கள் குடும்பத்துக்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும், உன் மாமனார்கிட்ட, இதோ உன் பொண்டாட்டிக்கிட்ட, அந்த வெண்ணிலா கிட்ட எல்லாம் உங்ககிட்ட பேசும்போது எப்படி பார்த்தாலும் அவர் காவேரி தான் விரும்புகிறாரு, காவேரி கூட தான் அவர் வாழ்வார், நீங்கள் விலகிக்கோங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் உன்னை என் தம்பியாக நினச்சி இந்த வீட்டில் தங்க வச்சிருப்பேன். இதுக்கு மேலே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதனால எங்கள் சித்தி என்கிட்ட கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, வெளியே போடா அப்படின்னு துரத்திடுறாங்க. இப்போதான் வந்து விஜய் சரியான ஒரு அடி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது. இப்போ நம்ம அஜய் பார்த்தீங்கன்னா ராகினியை கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. அதுக்கப்புறம் நேராக போய் பசுபதி கிட்ட நிற்கிறாங்க அவங்க. பசுபதி இருந்துட்டு, ஓ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா, சரி விடுமா, நீ அந்த வீட்டுக்கு எதுக்காக போனியோ அந்த காரியம் நிறைவேறிடுச்சு, நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா வாழ்ந்தா போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி அஜய் காதில் விழுற மாதிரி சொல்கிறாங்க. அஜய்க்கு அப்படியே குளு குளுன்னு இருக்கு. அது மட்டும் இல்லை, உன் சொத்தெல்லாம் அஜய்க்கு தானே, அது போதாதா நீங்கள் வாழ்க்கைக்கு, பத்து தலைமுறைக்காகும் நம்ம சொத்து அப்படின்றாங்க. இன்னும் அதிக சந்தோஷமா இருக்கு அஜய்க்கு. இதையே வச்சு மறுபடியும் சீன் தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணத்தை நடத்திட்டு காவேரியையும் விஜயையும் பிரிச்சுட்டா அப்படின்னா எல்லா சொத்தையும் அடுத்த நிமிஷமே நான் உன் பேருக்கு எழுதி வச்சிருவேன் அப்படின்னு அஜய் கிட்ட சொல்றாரு பசுபதி. இப்போ அவங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவங்க ஏற்கனவே பிளான் பண்ணபடி விஜய் சொல்லி தான் வெண்ணிலாவையும் வெண்ணிலாவோட குடும்பத்தையும் கொலை பண்ணுறதுக்காக ஆக்சிடென்ட் பண்ணதா அன்பு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாரு. ஸோ இதை பற்றி பேச்சுவார்த்தை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம சாரதா விஜய்க்கு ஃபோன் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் காவேரிக்கு ஃபோன் பண்ணி, என்னடி அந்த வெண்ணிலா வந்து உன்னை மிரட்டினாலுமே அவள் உங்ககிட்ட பேசிட்டு தான் இங்கேயும் வந்திருந்தா, இங்கேயும் பெருசாக பெரிய இவ மாதிரி ரொம்ப உத்தமி மாதிரி மிரட்டிட்டு போயிருக்கா, இதை உன் புருஷன்கிட்ட சொன்னா அப்படின்றாங்க. உன் புருஷன்னு சொல்லும் போதே காவேரிக்கு அப்படியே சந்தோஷமா ஆயிருது. சாரி காவேரி, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், அந்த பையன் விஜய் கிட்ட நான் சொல்றேன், நான் கண்டிச்சு வைக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாப்ல, நீ என்னமோ உஷாரா இரு, பத்திரமா இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டோம். வேலை முடிஞ்சதா நேராக வீட்டுக்கு வா, நாளைக்கே போய் நம்ம விவாகரத்து அப்ளை பண்ணலாம், அந்த பையன்கிட்டயும் நான் பேசுறேன், விவாகரத்து நோட்டீஸ் அனுப்ப சொல்லி நம்ம ரிப்ளை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. சரிம்மா, எதுவாக இருந்தாலும் நான் நேரில் வரேன், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. கரெக்டாக அங்கே விஜய் நிற்கிறாரு.
என்ன எப்போ வந்தீங்க நீங்கள் அப்படின்ட்டு. ஆ விவாகரத்தை பற்றி நீயும் அம்மாவும் டீப்பாக பேசிட்டு இருந்தீங்களே, அப்போவே வந்துட்டேன் அப்படின்றாரு. ஓ அப்போவே வந்துட்டீங்களா அப்படின்றாங்க. என்ன நீ கொஞ்சம் கூட பயமே இல்லையா உனக்கு? புருஷன் வந்து நிற்கிறேன் என் முன்னாடியே எனக்கு என்ன விவாகரத்து பண்ண போகிறேன்னு உங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கியா அப்படின்னு. அவங்கள வேற எப்படிங்க சமாதானப்படுத்துறது? இன்னும் கொஞ்ச நாள் தானே, வெண்ணிலாவோட பிரச்சனை முடிஞ்சதுன்னா அவங்களே புரிஞ்சுக்க போகிறாங்க. இப்போ கூட அவங்க நீ போ நீ போய் அங்கேயே இருந்துக்கோன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தாங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்லன்னு, அப்பா போதும் நீ இதை சொல்லி சொல்லி என் காதே புளிச்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன ஸ்டேஜில் இருக்கெல்லாம் மேடம் வந்து என்னை மிரட்டிட்டு போனாங்க அப்படின்றாங்க. உடனே அதை ஏன் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்றாங்க. நீங்களே ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருப்பீங்க, நான் வேற ஒரு பக்கம் ஏற்றி விடணுமா அப்படின்றாங்க. நீ ஏன் இப்படி இருக்க, சராசரியான பொண்ணாவே நடந்துக்க மாட்டியா அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது அப்படி என்ன வளர்க்கலையே அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிறாங்க காவேரி. சரி சரி இன்னைக்கெல்லாம் எப்படி இருக்குது வியாபாரம் அப்படின்றாங்க. அதெல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, நீங்கள் செட் பண்ண ஆட்கள் ரொம்ப சூப்பராக வியாபாரத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னமோ நாளைக்கும் நாளைக்கு வந்து உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணமாமே, மேடம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க அப்படின்றாங்க. அதுக்கு நீ என்ன சொன்ன அப்படின்றாரு. நான் என்ன சொல்லுவேன், முடிஞ்சால் கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்றாங்க. அதுதான் என் காவேரின்றது அப்படின்றாரு. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்க, தெரியாமல் தாலி கட்டிட்டேன், ஒரு கோவத்தில் கட்டிட்டேன், ஒரு எமோஷனில் கட்டிட்டேன், மிரட்டி கட்ட வச்சுட்டாங்கன்னெலாம் ஏதாவது என்கிட்ட வந்து சொன்னீங்க அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு இப்படி பேசுறது அப்படின்ட்டு. அப்படி என்ன சந்தோஷமா இருக்கு அப்படின்றாங்க. அதை பொசசிவாகி பேசுகிறல்ல அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்றாங்க. ஐயா அப்படின்றாங்க காவேரி. என்ன நீ இவ்வளோ சீப்பாக இருக்கா உனக்கு இந்த விஷயம், அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சு, கிளைண்ட் மீட்டிங்கு, நான் போயிட்டு நான் ஈவினிங் அப்படியே வீட்டுக்கு போகிறேன், நைட்டுக்கு அங்கே வரமாட்டேன், காலி பண்ணிக்கிறதா பங்கஜ மாமி கிட்ட சொல்லிட்டேன், அவங்கள காலி பண்ணிடுறேன் நீ இருடா அம்பின்னு சொன்னாங்க, இருந்தாலும் நான் காலி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அந்த ஹவுஸ் ஓனருக்கு சில டீலிங்லாம் வச்சுருந்தேன், அதெல்லாம் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்லாம் பேசி தான் சமாளித்து வச்சுருக்கேன், நீங்கள் அங்கேயே இருக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. காவேரிக்கு ரொம்ப ஏக்கமாக இருக்குது விஜய் கூடவே போகணும் அப்படின்னு. இருந்தாலும் மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அமைதியாக அவங்க வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா விஜயை பார்க்கறதுக்காக ஆஃபீஸில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு போனாங்க, வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால விஜய் கொஞ்சம் லேட்டாக போகிறாரு. என்ன நீங்கள் பொறுப்பே இல்லாமல் ஆஃபீஸ் டைமில் எங்கே போய் சுற்றிட்டு வரீங்க, அந்த காவேரியை பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாங்க, எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லி கையை பிடிச்சி வெளியே கூட்டிகிட்டு வராரு. கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராருன்னு வெண்ணிலாவுக்கு அப்படி சந்தோஷமாக இருக்குது. Thanks Vijay அப்படின்ட்டு உடனே வந்து கையை உதறி விடுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் தானே என் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தீங்க அப்படின்றாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, நீ ஏன் விலகி போனீன்னா உன் மேலே இருக்கிற அட்லீஸ்ட் அந்த அனுதாபம் அந்த பரிதாபமாவது மிஞ்சும் அப்படின்னு. யாருக்கு வேணும் உங்கள் அனுதாபம் பரிதாபம் எல்லாம், எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
தேவையோ தேவையில்லையோ தயவு செஞ்சு உன் மேலே நான் வச்சிருக்கிற மரியாதையை, அதுவும் கொஞ்சம் நஞ்சம் தான் இருக்குது, அதையும் கெடுத்துக்காத. நீ உன் மாமாவை கூட்டிட்டு கிளம்பி போயிடு, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணுறேன், தயவு செஞ்சு விலகி போயிடு, என் வாழ்க்கையில் குறுக்க நிற்காத, உன் வாழ்க்கையில் நான் எந்த வித பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நாளைக்கு காலையில் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம், எல்லாம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல அப்படின்றாரு விஜய். நீ புரிஞ்சுதான் பேசுறியா, நிஜமாவே நீ என்னை நேசிச்சியா வெண்ணிலா அப்படின்றாங்க. அடே அப்பா, அது எப்படி அவளும் அதே மாதிரி சொல்கிறா, உண்மையாக நேசிக்கிறவங்க நம்மளை நமக்கு வேணுன்றவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கணும், அதுதான் உண்மையான காதல் அப்படின்னு அவளும் சொன்னா. அதே மாதிரி நீங்களும் டைலாக் பேசுறீங்க, உண்மையாகவே லவ் பண்ணியிருந்தா வேலைக்கு போயிடுன்னு சொல்கிறீங்க அப்படி தானே, அது எப்படி உண்மையாக லவ் பண்ணுறவங்க வேலைக்கு போயிடணும்னு நினைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வெண்ணிலா. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனை, என்ன தான் வேணும் சொல்லு அப்படின்றாங்க. ஒன்றும் வேணாம், உங்கள் கையால் என் கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறு அது மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நடக்காதுன்னு சொல்லிட்டா அப்படின்றாங்க. நடக்காதுன்னு தான் நீங்கள் சொல்லிட்டீங்களே, ஆனால் நடத்தி காட்டுவேன்னு நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அது நடக்கவே நடக்காது வெண்ணிலா, நீ என்ன பண்ணாலும் அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. நீ என்னை வெட்டி துண்டாக்குனா கூட அந்த விஷயத்த நான் நடத்த மாட்டேன், உன் கழுத்தில் நான் தாலி கட்ட மாட்டேன், என் கையால் காவேரிக்கு தாலி கட்டிட்டேன், அவள் தான் என்னோட ஒய்ஃப் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவளை தான் டிவோர்ஸ் பண்ண சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கேன், அவள் நோட்டீஸ் அனுப்புவா, இல்லாட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு கையெழுத்து போடுங்க, நானே அவளுக்கு நோட்டீஸ் அனுப்பிடுறேன், நீங்கள் என் கூட தான் வாழணும், நீங்கள் ஏன் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜய் கோவம் வருது. வீட்டுக்கு போறியா, ஈவினிங் நான் வரேன், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்றாங்க. இல்லை இங்கேயே பேசணும் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விஜய் இருந்துட்டு நாளைக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறல்ல, மனக்கோலத்தில் நீ அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்ப, ஆனால் கண்டிப்பாக நான் அங்கே வரமாட்டேன், உன் கழுத்தில் தாலி ஏறாது, உனக்கு தான் அசிங்கம், தேவையில்லாமல் பிரச்சனையை வளர்த்து உன்னை நீ அவமானப்படுத்திக்காத, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி அந்த பசுபதி பேச்சை கேட்டு ஆட வேண்டான்னு சொல்லிடு. அது மட்டும் இல்லை, உங்கள் மாமா வந்து ஏதோ விஷயம் இருக்குது அதனால தான் நான் வந்திருக்கேன்னு சொல்கிறாரு, என்ன பிளான் உங்களுது, அதையாவது சொல்ல முடியுமா அப்படின்றாங்க. ஓ சொல்லணுமா, என்னை கேட்டால் நீங்கள் அந்த பிளானை தெரிஞ்சுக்கிட்டா தான் பெட்டர், அவங்க வந்து தெரிய தெரியக்கூடாது, திடீர்னு பண்ணணும்னு சொல்கிறாங்க, நான் இப்போவே சொல்கிறேன், அதனால நீங்கள் வந்துடுவீங்கன்னு தோணுது அப்படின்றாங்க. சரி என்ன பிளானுன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்றாரு. இல்லை நீ என்ன எங்கள் அப்பா அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு உங்கள் சித்தப்பாவை நீங்கள் தான் அனுப்புனீங்க அப்படின்னு அவர் போலீஸில் சரண்டர் ஆகுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒன்று நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டணும், இல்லாட்டினா கம்பி எண்ணணும், ஆனால் காவேரிக்கு நீங்கள் கிடைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன், காவேரி என்ன உனக்கு எதிரியா, காவேரி உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தான்னு, அவள் உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்றாங்க. அவள் நல்ல பேரெல்லாம் ஏற்கனவே வாங்கி வச்சுட்டு இருந்தா, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறேன், உனக்கு தெரியுமா காவேரி ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொல்ல வராரு, பட் சொல்கிறது இல்லை, வேண்டாம் தேவையில்லாமல் எதுக்கு இவகிட்ட, இவ தான் பழைய வெண்ணிலாவாவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க.
ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, நீ என்ன வேணால் பிளான் போட்டுக்கோ, என்னை கொலைகாரன்னு நிரூபித்து ஜெயிலுக்கு கூட அனுப்பிக்கோங்க, இந்த தண்டனைக்கு அது எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆஃபீஸ் போயிடுறாரு. மறுபடியும் பிடிச்சி இழுத்து, இங்கே பாருங்கள் விஜய், நான் வந்து சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஏதோ காமெடி பீஸை டீல் பண்ணுற மாதிரி டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டி தான் ஆகணும், அப்படி நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டலை அப்படின்னா நானே எடுத்து கட்டிக்கிட்டு நீங்கள் தான் கட்டினீங்கன்னு சொல்லி வீட்டில் வந்து உட்காந்துருவேன், நான் அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்து இதுக்கு முன்னாடி நடக்காத ஒரு சம்பவம், அதாவது வெண்ணிலாவை விஜய் ஓங்கி கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. என்ன என்னையே அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, அந்த அளவுக்கு உங்களை வெண்ணி காவேரி மாற்றி வச்சிருக்கா அப்படி தானே அப்படின்னு அப்பவும் பேசுகிறாங்க. நான் உன்னை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்னை கொலை பண்ணிங்கன்னா ஜெயிலுக்கு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க. ஐயோ, உன்னை யாரு தான் இந்த மாதிரி மாற்றினாங்கன்னு எனக்கு தெரியல, நீயா வெண்ணிலாவா இது அப்படின்னு எனக்கு அதிசயமாக இருக்குது, உன்னை என்னால் இப்படி பார்க்கவே முடியல, தயவு செஞ்சு நீ நீயா இரு, யார் சொல்கிறதையும் நம்பி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, தயவு செஞ்சு உன் மாமா கூட கிளம்பி போயிரு. அந்த பசுபதியும் ராகினியும் காவேரியை கன்வின்ஸ் பண்ணி எதேதோ பண்ணணும்னு நினச்சாங்க என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு, அது முடியலை. காவேரியை பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு என் வாழ்க்கையில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களவே நான் சும்மா விட போகிறதில்ல, அதில் நீயும் பலி ஆகிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் என்னை மிரட்டி எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் என்னை அடிச்சிட்டிங்கல்ல, இதுக்கும் சேர்த்து நாளைக்கு உங்களுக்கு நீங்கள் வந்து எனக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும், நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டலைன்னா கண்டிப்பாக ஒன்று நீங்கள் ஜெயிலுக்கு போவீங்க, இல்லையா அந்த கோவிலே நாங்கள் எல்லாரும் தீ குளிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு வெண்ணிலா அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரியோ இல்லை காவேரியோட குடும்பமோ விஜய்க்காக வந்து நிற்க போகிறதில்ல, விஜயை கன்வின்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்தை பண்ண பார்க்குறாங்க, கட்டாய கல்யாணம் பண்ண பார்க்குறாங்க அப்படின்லாம் வந்து பேச போகிறதில்ல. அப்படிங்கிறதுனால விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தாத்தா பாட்டி கிட்ட போய் சொல்லி இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், இல்லாட்டினா பசுபதியை மிரட்டணும், இந்த மாதிரிலாம் என்ன பண்ணி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாரு. இல்லை வெண்ணிலாவுக்கு ஏதோ ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தார் ஏற்கனவே, அவரை வச்சு வெண்ணிலாவோட கழுத்தில் தாலி கட்ட வச்சிட போறாரா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.